Hi, good morning. நம்ம ரொம்ப நாள் ஆச்சு vlog அதிகமாக பார்த்து. நான் கொஞ்சம் வேலை பிஸியில் நம்ம அப்படியே இருந்துட்டனால நம்ம வீடியோஸ் ஒன்றுமே எடுக்கல. Abi time Abi two vlog கூட நம்மளால் எடுக்க முடியல. சரி, ஓகே. இன்றைக்கி நம்ம என்னென்னா, ஸ்கூலில் ரிசல்ட் வந்துருச்சு. ம நம்ம காலேஜ்லேயும் போய் அட்மிஷன்லாம் வாங்கியாச்சு. இனி அடுத்தது என்னென்னா, ஸ்கூல்லேருந்து tc கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால் இப்போ புவனா அப்புறம் அவங்க அப்பா எல்லோரும் போகிறாங்க. போய் tc வாங்கிட்டு அவள் படிச்சுட்டு எல்கேஜிலேருந்து படித்த ஸ்கூலுக்கு என்னையோட முடிச்சுட்டு டாட்டா பாய் பாய் சொல்லிட்டு வரப்போகிறா. இனி ஏதாவது வேணும், அதாவது போனஃபைட் சர்டிஃபிகேட் அந்த மாதிரி ஏதாவது வேணும்னா தான் இனி ஸ்கூலுக்கு போவாள். அந்த பாண்டிங் வந்து என்னையோட முடியுது. அந்த ஸ்கூலில் இருந்த அந்த பாண்டிங் வந்து என்னையோட முடியுது. ஆக்சுவலாக இன்றைக்கி தான் கடைசி நாள். அந்த ஸ்கூல்லேருந்து tenth mark sheet, twelfth mark sheet, T C இது ரெண்டுமே வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னா நீ அடுத்து நம்ம காலேஜில் போகணும்ல, அதுக்கு எப்படியும் கேட்பாங்களே, அதனால் இப்போ வாங்குறதுக்கு தான் போயிட்டு ரெடி ஆகிட்டுருக்கா. லெட்டரெல்லாம் வந்து எழுதி வச்சிருக்கா. என்னன்னு படிக்கலாமா? இருங்க நான் காட்டுறேன். ஓகே, லெட்ரு எழுதியிருக்கா பாருங்க. இது என்னென்னா tenth mark sheet, twelfth mark sheet, T C ரெண்டுமே எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி லெட்ரு எழுதியிருக்கா. இதை இன்னைக்கு கொண்டு கொடுத்ததும் அவங்க ஸ்கூல்லேருந்து மார்க் ஷீட்டு, tc ரெண்டுமே கொடுப்பாங்க. வாங்கிட்டு வந்துடலாம். ஜாலியாகவும் இருக்குது. அவள் பெரிய பொண்ணு ஆயிட்டா. ஏன்னா இது வரைக்கும் ஸ்கூலில் படிக்கும்போது குழந்த மாதிரி இருந்தா. இனி அடுத்தது கொஞ்சம் பெரியவளாயிட்டா, கொஞ்சம் வளர்ந்துட்டா, காலேஜ் போகிறா. அப்படிங்கும்போது ஆக்சுவலாக நம்ம வெளியில் போகும்போது புவனா வந்து டுவெல்த்தா டுவெல்த்தா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஒரு அம்மா வந்து நம்பவே இல்லை, போங்க டுவெல்த்துன்னு சொல்கிறீங்க, அந்த பொண்ணு ஏதோ எட்டாவது ஒன்பதாவதோ தான் படிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணாங்க. அப்புறம் நான் சொன்னேன், நீ ஹைட் இல்லை அதனால் உன்னை அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். நிஜமாலுமே நம்ப முடியல தான். எப்படி பன்னெண்டு வருஷம் போச்சு, பன்னெண்டு இல்லை பதினாலு வருஷம் போச்சுன்னே தெரில. இப்போ தான் ஸ்கூலில் சேர்ந்த மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே முடிச்சிட்டா. சரி ஓகே, நீ அடுத்து காலேஜ் இதே மாதிரி சீக்கிரம் முடிச்சிருட்டோம், ஓகேவா? சரி, நீ போய் அவள் tc வாங்கிட்டு வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். ஸ்கூலுக்கு போகிறான். ரெடி ஆயிட்டியா? ம், வா வா வா. ம், ஓகே, வா வா சீக்கிரம். டைம் ஆயிடுச்சு. காலை நேரத்துலேயே ரெடியாக சொன்னேன். அவள் எப்படியே ரெடி ஆகிட்டா. நீ பார்ப்போம் ஸ்கூலில் கூட்டமாக இருக்கா இல்லையா அப்படின்னு தெரில, அது வேற ஒன்று. நான் எல்லாருமே வந்து கவுன்சிலிங் போகிறதுக்கு இப்போ மார்க் ஷீட் அப்ளை பண்ணுவாங்க. அந்த மார்க் ஷீட் வாங்கி தானே கவுன்சிலிங் போடுவாங்க. அதனால் கொஞ்சம் கூட்டமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இனி போயிட்டு எப்போ வருவான்னு தெரில. இந்த ம் ஓகே.
இன்னொரு ஏ ஃபோர் ஷீட் மட்டும் எடுத்தாமா.
வாங்கிட்டு வந்துட்டியா?
ஆ வாங்கிட்டு வந்துட்டேம்மா.
சரி ஓகே, கொடு பார்க்கலாம். இது ஒரு எங்கள் சின்ன வர வர ரொம்ப மோசமாயிட்டே இருக்கிறா.
இது டென்த்து Original mark sheet.
Okay, டென்த்தில் நானூற்றி இருபது மார்க் எடுத்திருக்கா, நல்லா ஸ்கோர் பண்ணியிருந்தா. மேக்ஸில் அப்போவும் அறுபத்தி மூணு தான், இந்த வருஷம் ஐம்பத்தி ஏழு. இப்போ லெவன்த்துது
இது ஹால் டிக்கெட்.
ஹால் டிக்கெட்டே இப்போ தான் தராங்க. டென்த்துது சேர்த்தியா?
ஆஹா, டுவெல்த்து மட்டும்தான்.
இதுதான் ஹால் டிக்கெட்டு. ஓகே, இது வந்து tc கொடுத்துட்டாங்க. ஓகே, இது என்னது?
இது அந்த காலேஜோட இது கொடுத்தாங்க.
காலேஜோடது, இது வேண்டாம்.
இது ப்ரொவிஷ்னல் சொன்னாங்க, மார்க் வந்ததுக்கப்புறம் தரேன்னு சொன்னாங்க.
ஓ ஓகே ஓகே. இது இப்போது இது எத்தனாவது?
ரெண்டும் இருக்குது.
ரெண்டுமே இருக்குதா?
ம் டுவெல்த்து லெவன்த்து டுவெல்த்து.
லெவன்த்துது டுவெல்த்துது ரெண்டுமே சேர்த்தி கொடுத்துருக்காங்க. லெவன்த்தில் வந்து ஃபோர் டுவெண்ட்டி நைனு. அப்போ வந்து மேக்ஸில் எவ்வளோ வாங்கியிருக்கா அப்படின்னா ஃபிஃப்டி எயிட்டு. இப்போ வந்து ஃபோர் டுவெண்ட்டி எயிட்டு, மேக்ஸில் வந்து ஃபிஃப்டி செவனு. எல்லாமே ஒரே மார்க்கு தான், கன்ஃபியூஸ் ஆன மாதிரி. போன டைம் தமிழில் எழுபத்தி ஒன்று, இந்த டைம் இங்கிலீஷில் எழுபத்தி ஒன்று. போன டைம் இங்கிலீஷில் எழுபத்தெட்டு, இந்த டைம் இங்கிலீஷில் எழுபத்தெட்டே வாங்கலை. ஃபிசிக்ஸில் செவன்ட்டி நைன் போன டைம், இந்த டைமு சிக்ஸ்டி சிக்ஸு. எல்லாமே கம்மி ஆயிடுச்சு, ஒரே ஒரு மார்க் டிஃப்ரெண்ட்டு. அந்த ஃபோர் டுவெண்ட்டி நைனு இப்போ ஃபோர் டுவெண்ட்டி எயிட்டு. லெவன்த்துக்கு டுவெல்த்துக்கு டென்த்துலேருந்து நான் தான் சொன்னேனே ஃபோர் டுவெண்ட்டிலேருந்து மாறவே மாட்டேங்கிறான், அதே ஸ்டேஜ் தான். சரி ஓகே, இதை கொண்டு இனி காலேஜில் கொடுத்தா இது தருவாங்கன்னு சொன்னாங்களா?
ம் ஆமாம், அவ்வளோதான்.
சரி ஓகே, இனி அடுத்தது காலேஜுக்கு தான். ம் அன்னைக்கு போட்டதுக்கப்புறம் நம்ம மேலே போய் பார்க்கவே இல்லைல்ல, மேலே போய் பார்க்கலாம். இந்த சின்னம் நம்மளுக்கு முன்னாடி ஏறி போய் நின்றுச்சு. டன்டடாயின் பாருங்க, சூப்பர் ஆயிடுச்சுல்ல. வாவ். டேய் என்ன இங்கே என்னடா பண்ற?
நம்ம டிஷ் ஆண்டனாலாம் மாட்டிட்டோம். ஏன்னா டிவி பார்க்காம நம்மளால் இருக்க முடியாதுல்ல, அதனால் டிஷ் ஆண்டனாலாம் மாட்டியாச்சு. இது பாருங்கள், ஃபுல்லாக தண்ணியெல்லாம் நிறுத்தி வச்சுருக்கோம். நல்லா தண்ணியெல்லாம் நிறுத்தி வச்சாதான் கொஞ்சம் கூட நல்லா இருக்கும், ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு சொன்னனால நம்ம தண்ணியெல்லாம் நிறுத்தி அப்படியே வச்சுருக்கோம். இனி வெயில் இல்லை, இனி மழை வர்றதா காலம்தான். இருந்தாலும் தண்ணி நின்றுச்சுன்னா கொஞ்சம் கூட நல்லா இருக்குல்ல. நம்ம முருங்கை மரத்துலலாம் பாதி எல்லாம் வெட்டிட்டோம், எல்லாமே வெட்டிட்டோம். மாங்காய் பாருங்கள், மாங்காய் ஒரு மாங்காய் இருக்குது. இன்னைக்கு கீழே இருந்து போய் ஒரு ரெண்டு மூணு மாங்காயை பொறிக்க வேண்டியது இருக்குது. மாங்காய் எல்லாத்தையும் பொறிச்சு வச்சிடலாம். எப்படி இருந்த நம்மளோட
தர
வீட்டு மொட்டை மாடி இப்படி ஆயிடுச்சு, சூப்பராக ஆயிடுச்சுல. இனி கீழே லீக்கேஜ் ஆகாதுன்னு நம்புறேன். டேய் சின்னு சின்னு
அம்மா, இது நீளமா இருக்குமா?
நீளமாக தான் இருக்குது.
நம்ம வந்து அந்த அந்த டோரும் அந்த டோரும் க்ளோஸ் பண்ணிட்டோன்னா இது ஸ்விம்மிங் பூல் ஆக்கணும்.
மாம்பழம் மாம்பழம் மல்கோவா மாம்பழம் சேலத்து மாம்பழம் நீதான் நடி அழகா பறிச்சு என்ன அப்படி கொஞ்சம் இது இன்னும் கொஞ்சம் கூட நல்லா பழுக்கட்டும். ஓகேவா? இல்லையா? ஆமாம், இன்னும் கொஞ்சம் கூட பழுக்கட்டும், அப்புறமா அதை பொரிச்சுக்கலாம். ஓகே, அங்கே நல்ல பழுத்த மாம்பழம் ஒன்று இருக்குது, அதை தான் பொரிக்கணும் அங்கே.
பிடிச்சி வச்சுக்கோங்க. எங்க அங்க ரெண்டா?
ஆமாம், ரெண்டு பொரிச்சிடலாம். சரி, எந்த இடத்துல நீ அதிகமாக இல்லை. முருங்கையில் இன்னைக்கு என்ன குழம்புன்னு தெரியல. இன்னைக்கு என்ன குழம்பு?
இன்னைக்கு வந்து தக்காளி குழம்பு, சி என்னது தேங்காய் குழம்பு, தேங்காய் சட்னி நான் தான் செய்ய போகிறேன்.
ஏதா தேங்காய் குழம்பா? ஐயோ, சாப்பிட்ட மாதிரி தான். சரி சரி, ட்ரை பண்ணு, போ போ கீழே போ. முருங்கையை முருங்கை இன்னைக்கு சாம்பார் வைக்கிற மாதிரி இருந்தால் முருங்கை பொரிக்கலாம். இல்லைன்னா நம்ம எப்போ சாம்பார் வைக்கிறோமோ அப்போ பொரிச்சு வச்சுக்கலாம். ஓகே, நல்லா வந்திருக்கு. அவ்வளோதான் எங்கள் ஸ்டார்,
நம்ம வீட்டில் பெரிய முருங்கைக்காய் மட்டும் இதுதான்.
அவ்வளோதான் முடிஞ்சுது. ஒரு பெரிய வேலையே முடிஞ்ச மாதிரி இருக்குது. ஏன்னா மேலே மொட்டை மாடி ரொம்ப லீக்கேஜ் ஆகி ஒரு மாதிரி இருந்தது. இப்போ அந்த பிரச்சனை இல்லை. இனி தண்ணி லீக் ஆகாது. இனி கீழே இருக்கிற வேலைங்களை ஒரு சில ஒர்க்கு தான் இருக்குது, அதெல்லாமே முடிச்சிட்டோம் அப்படின்னா இந்த வீடு புது வீடு மாதிரி செமையாக சூப்பராக மாறிடும். சரி பார்க்கலாம். ம் ஒன்று ஒன்றா தானே செய்ய முடியும். ஒரே முட்டை எல்லாம் செய்கிற அளவுக்கு நம்மக்கிட்ட பட்ஜெட் இல்லை. ஸோ அதனால் ஒன்று ஒன்றா நம்ம செய்யலாம். ம் சரி, டாட்டா பாய்.
பாய்.